மதத்தை முதன்மைப்படுத்தி நகர முயன்ற பல நாடுகள் உலக ரீதியில் பல சவால்களை எதிர்கொண்டிருக்கிறது, பல சிதைவுகளையும் சந்தித்து. அருகில் இருக்கக்கூடிய இலங்கை அதற்கு ஒரு முதன்மையான உதாரணம். இப்பொழுது பொருளாதார ரீதியாக பார்த்தால் அமெரிக்கா முதலிடத்தில் இருக்கிறது என்று வைத்துக் கொண்டால் கடந்த 4 வருடங்களில் அமெரிக்காவுடைய பொருளாதாரம் 5.4 ட்ரில்லியனாக வளர்ந்திருக்கிறது. இந்தியாவுடைய வலுநிலைக்கு குறைந்தது 2 ட்ரில்லியனாகவது வளர்ந்திருக்கலாம், வளர்ந்து அது மூன்றாவது இடத்துக்கு இப்பொழுதே வந்திருக்கலாம். ஆனால் கடந்த 4 ஆண்டுகளில் பார்த்தால் அது 3 ட்ரில்லியனுக்கு 4 ட்ரில்லியனுக்கும் இடையில் மட்டும் ஊசலாடி கொண்டே இருக்கிறது. மோடியினுடைய கடந்த 10 ஆண்டுகளில் எல்லாத்தையும் குவிப்பது என்று மாறியிருக்கிறது. மத்தியை நோக்கி அனைத்தையும் குவிப்பது அது ஒரு பொருளாதார வளர்ச்சியில் பெரும் பங்கை வகிக்காது. பரவலாக்கம் முக்கியமானது. மாநிலங்களுக்கு இடையே உருவாகின்ற பொழுது இந்தியாவுடைய ஒரு பிரதான வகிபாகத்தை தமிழ்நாடு கொண்டிருக்கிறது. ஆனால் அவர் கூட இந்த விடயத்தில் சற்று பின்னங்கி போனார். இதை கடந்து யோகேந்திர யாதவனுடைய கணிப்பு தான் இந்தியாவில் இப்பொழுது இறுதியாக சிறப்பான ஒரு கணிப்பாக அவதானிக்கப்பட்டது. என்னால் RSS தலைமை கூட தொடர்ச்சியாக மாற்றப்பட்டே வந்திருக்கிறது. அவர்கள் ஒரு தனி மனிதனோடான ஆளுமையினூடான வெளிப்பாட்டை அவரை மையப்படுத்திய ஒரு சிந்தனை வடிவத்தை அவர்கள் வளர்த்துக் கொள்வதில்லை. சிந்தனைகள் தான் முதன்மைப்பட வேண்டும் என்று அவர்கள் வைத்துக் கொள்வார்களே ஒழிய ஒரு தனிநபர்கள் முதன்மை பெறுவதை அவர்கள் அனுமதிப்பதில்லை. மோடி என்கின்ற ஒரு தனி மனிதரை மையப்படுத்தியதாகவே அனைத்தும் கட்டியெழுப்பப்பட்டன. ஒரு உச்சமான வயதிலேயே, அதாவது 75 வயதை எட்டுகின்ற பொழுது அவர்கள் அதிலிருந்து விலகிக் கொள்வதும் மீனவர்களுக்கான வாய்ப்பை கொடுப்பதும் என்கின்ற ஒரு பொறிமுறை இருக்கு. அது மோடி விடயத்தில் சவாலுக்குள்ளாகிறது. என்னால் அடுத்த ஆண்டு அவர் 75 தொட்டு விடுவார். அவர்கள் விரும்புகின்ற வகையில் இந்த சிந்தனை குழாம் அமையவில்லை, அந்த மாற்றங்கள் அமையவில்லை என்று சொன்னால் இரண்டு தரப்புக்கும், அதாவது ஆளும் தரப்பாக இருக்கக்கூடிய பாஜகவுக்கும் சிந்தனை குழாமாக இருக்கக்கூடிய RSSக்குமான முரண்பாடுகள் இன்னும் விரிவாக்கம் அடைவதற்கான சூழலே வருகின்ற காலங்களில் அமையும். இதனால் ஏற்பட்ட குழப்பம்தான் இறுதியாக ஏதோ எதிர்பார்க்காது நடந்து விட்டது போல ஒரு பிம்பத்தை தோற்றுவித்து விட்டது. இந்த எதிர்பார்க்காதது போல பிம்பத்தை உருவாக்கியதே இந்த கருத்து கணிப்புகள் தான். அதாவது தேர்தலுக்கு பின்னரான எக்ஸிட் போல் சொல்லக்கூடிய கருத்து கணிப்புகள்.
TNMedia நேயர்களுக்கு வணக்கம். நம்மளோட கனடாவிலிருந்து அரசியல் ஆய்வாளர் மரியாதைக்குரிய திரு Nehru Gunaratnam அவர்கள் இருக்காங்க. அவரிடம் நிறைய கேட்போம். சார் வணக்கம் சார்.
வணக்கம்.
சார், இந்தியாவில் பாஜக உடைய ஒரு நிலைப்பாடை நீங்கள் பார்த்துருப்பீங்க. அவர்களுடைய தேர்தல் நிலவரம் நிச்சயமாக யாரும் எதிர்பார்க்காதது. ஒன்று, பாஜக வெற்றி பெறும் அப்படின்னு ஒன்று எதிர்பார்த்தாங்க. இன்னொன்று, காங்கிரஸுடைய வளர்ச்சி அப்படிங்கிறது வளர்ந்த கட்சி தான் நான் சொல்கிறது, ஒரு கம்பேக் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த ஒரு விஷயம் எப்படி இருக்க போகுது அப்படின்னு எதிர்பார்த்துட்டு இருந்தாங்க. ஒரு ரெண்டுமே இல்லாமல் ஒரு ட்விஸ்ட்டாக வந்து இப்படி வந்து நின்றது. இந்த தேர்தல் நிலவரத்தை எப்படி பார்க்குறீங்க?
இப்பொழுது இந்தியாவில் தேர்தல் நடந்திருக்கிறது. இதை உலகளாவிய ரீதியில் இந்த தேர்தலை அவதானித்துக் கொண்டுதான் இருக்கிறோம். காரணம், ஒரு ஜனநாயக தேர்தல் என்று வைக்கின்ற பொழுது இது ஒரு பெரிய தேர்தல் உலகத்திலேயே. அதாவது குறிப்பாக அமெரிக்காவையும் இந்தியாவையும் இந்த ஜனநாயக தேர்தல் முறைமைகள் அதீதமாக பார்த்து கொள்ளுகின்ற ஒரு பார்வை இருக்கிறது. அவை அவ்வாறான ஒரு தேர்தல் நடைபெறுகின்ற பொழுது அதை ஆழமாக பலரும் கவனித்துக் கொண்டிருக்கிறார். இந்த தேர்தலுக்கு முன்கூட்டி எவ்வாறான ஒரு முடிவுகள் வரும் என்று பார்க்கின்ற ஒரு பொறிமுறையில் இந்த கருத்து கணிப்புகளும் அதற்கு பின்னர் தேர்தலுக்கு பின்னர் வரக்கூடிய இந்த எக்ஸிட் போல் என்று சொல்லக்கூடிய தேர்தலுக்கு பின்னான கணிப்புகளையும் பலர் அவதானிப்பது உண்டு. ஆனால் இந்த தேர்தல் கணிப்புகள் சமீப காலங்களாக பல நாடுகளில் போயிட்டு போயிருக்கிறது. இந்தியாவில் மட்டுமல்ல, பல நாடுகளில் போயிட்டு போயிருக்கிறது. அதற்கு பின்னரான ஒரு புதிய ஒரு வகிப்பாக இப்பொழுது தேர்தல் முறைமைக்குள் வந்திருக்கிறது. அதை தேர்தல் விஞ்ஞானம் என்று சொல்லிக் கொள்ளலாம். இந்த தேர்தல் விஞ்ஞானத்தில் இந்தியாவில் சமீப காலமாக அதிகம் பேர் பெற்றவர்தான் கிஷான் போன்றவர்கள் இதனால் பேர் பெற்றவர்கள்.
பிரசாந்த் கிஷோர்.
ஆனால் அவர் கூட இந்த விடயத்தில் சற்று பின்னங்கி போனார். இதை கடந்து யோகேந்திர யாதவனுடைய கணிப்பு தான் இந்தியாவில் இப்பொழுது இறுதியாக சிறப்பான ஒரு கணிப்பாக அவதானிக்கப்படும். இந்த தேர்தல் விஞ்ஞானத்தை அதீதமாக ஊடகங்கள் காவி செல்ல மறுத்தன. அதற்கு பின்புலம் ஒரு காரணம் இருக்கிறது என்று சொன்னால், அதிகமான ஊடகங்கள், இந்தியாவினுடைய 70% ஊடகங்களுடைய ஆதிக்கத்தை பாஜக கொண்டிருக்கிறது. அவர்கள் வெளிப்படையாக பலவற்றை பேச தயாராக இருக்கவில்லை. இதனால் ஏற்பட்ட குழப்பம்தான் இறுதியாக ஏதோ எதிர்பார்க்காது நடந்து விட்டது போல ஒரு பிம்பத்தை தோற்றுவித்து விட்டன. இந்த எதிர்பார்க்காதது போல பிம்பத்தை உருவாக்கியதே இந்த கருத்து கணிப்புகள் தான். அதாவது தேர்தலுக்கு பின்னரான எக்ஸிட் போல் என்று சொல்லக்கூடிய கருத்து கணிப்புகள் அனைத்தும் ஒன்றைத்தான் சுட்டி நின்றன. பாஜக கூட்டணி 360லிருந்து 403 ஆசனங்களை பெறும் என்பது அவர்கள் அனைவருடைய கூட்டு கணிப்பாக நாங்கள் பார்க்கலாம். அதுதான் ஏனென்றால் அது 2 நாட்களுக்கு முதல் இப்படி ஒரு கணிப்பு வருகின்ற பொழுது தேர்தல் முடிவுகள் முழுமையாக மாறி போன பொழுது அதுதான் ஒரு அதிர்ச்சியாக பலருக்கும் இருந்திருக்க வேண்டும் சொன்னால், கணிப்புகள் எல்லாம் ஒரு பக்கமாக சொல்லிக் கொண்டிருக்கு, அதில் ஒரு கணிப்பு கூட இதை காட்டவில்லை. இதிலிருந்து ஒன்று புரிகிறது, இந்த கணிப்புகளுக்கு பின்னாலும் ஒரு அரசியல் இருக்கிறதா சில வேளை என்கின்ற கேள்வியை எழுப்புகிறது. என்றால் தேர்தல் விஞ்ஞானம் இதை சொல்லவில்லை. அதை யோகேந்திர யாதவ் தான் இறுதி வரை நின்றார். பிரசாந்த் கிஷோர் கூட அதில் சற்று குழப்பத்தை தான் வெளிப்படுத்தினார். ஆகவே இதில் நாங்கள் அதீதமாக இந்த தேர்தல் விஞ்ஞானம் என்பது கொஞ்சம் கடினமான கற்கை நெறிதான். ஆனால் அதை இலகுவாக கூட்டி கழித்து பார்த்தால் அதில் பல விடயங்கள் புரியும். இதைத்தான் நான் முன்கூட்டியே சொல்லிக் கொண்டிருந்தேன்.
இதில் தவறு இழைக்கப்படுகிறது என்று. ஆனால் அதை எடுத்து பேசுவதற்கான தளம் பெரிதாக அங்கு அமையவில்லை. ஆகவே இதை இப்பொழுது நான் சொல்லிக் கொண்டிருந்த பொழுது உங்களுக்கு புரிந்திருக்கும் எங்கே அதிகமாக இதை பெற்றுக்கொள்ள முடியும், பெற்றுக் கொடுப்பதற்கான வாய்ப்புகளே இருக்கவில்லை, இருக்கக்கூடிய இடங்களுக்கு அதற்கான வாய்ப்பு இருக்கவில்லை. இதிலும் ஒடிசாவை மட்டும்தான் அவர்கள் 2 இடங்களில் தான் இந்த முறை அதிகமாக பெற்றுக்கொண்டார்கள். மத்திய பிரதேசத்தில் 28 பெற்றவர்கள் இந்த முறை 29 பெற்றுவிட்டார்கள் முழுமையாக. இன்னொரு விதத்தில் பார்த்தால் ஒடிசாவில் 8 ஆசனங்களை தான் கடந்த தேர்தலில் 21 பெற்றார்கள். இந்த முறை அதை 20 அதிகரித்துக் கொண்டார்கள். ஏனைய இடங்கள் அனைத்திலும் வீழ்ச்சி தான். அதில் உச்சமான வீழ்ச்சியை தந்தது அனைவருக்கும் அதிர்ச்சியாக இருந்தது உத்தரப்பிரதேசத்தில் ஏற்பட்டது. ஆனால் நான் இங்கிருந்து கொண்டே உத்தரப்பிரதேசத்தில் நடைபெற்ற தேர்தல் பிரச்சாரங்களுடைய காணொலிகளை பார்த்து கொண்டிருந்தேன். அந்த காணொலிகள் ஒரு செய்தியை சொல்லி நின்றன. அது முடிவுகளில் வெளிப்பட்டதை காணக்கூடியதாக இருந்தது. இதை யோகேந்திர யாதவ் ஒரு ஆள் மட்டும்தான் வெளிப்படையாக வலியுறுத்தி கொண்டிருந்தார், இல்லை களத்தில் செய்திகள் வேறொன்றாக தெரிகிறது என்று. அது ஊடகங்களூடாக வெளிப்படவில்லை என்பதுதான் உண்மை. ஆகவே இதில் ஒரு அதிர்ச்சி இருக்கவில்லை. இந்த மாற்றங்களை பாரதிய ஜனதா கட்சியும் குறிப்பாக மோடி அவருடைய பேச்சை அவதானித்துக் கொண்டிருந்த பொழுதே அவர்களுக்கு இதை இன்னொரு விதத்தில் சொல்லிக்கொண்டால் இவ்வாறான தரவுகளை பெறுகின்ற வலை ஒரு ஆட்சி கட்டமைப்பில் இருப்பவர்களுக்கு இருக்கிறது. அதான் உளவுத்துறை என்பது. அவர்கள் சில தரவுகளை பகிர்ந்து கொள்ளத்தான் செய்வார்கள். அந்த தகவலை ஆட்சி கட்டமைப்பில் இருப்பவர்கள் பார்த்துக் கொள்ள முடியும். ஆகவே அவர்களுக்கு இது குறித்த சமிக்கை வெளிப்பட்டது அவருடைய பேச்சுகளில் வெளிப்பட்டது. அதை ஊடகங்கள் ஓரளவுக்கு கவனத்தில் கொண்டன. அவருடைய பேச்சில் அதீதமான தீவிரத்தன்மை வெளிப்படுகிறது, அது அவர்களுக்கு சவால் இருக்கிறது என்பதை புரிந்து கொள்ளக்கூடியதாக இருக்கிறது என்பது. அவை இந்த தேர்தல் முடிவுகள் சில இடங்களில் குறிப்பாக உத்தரப்பிரதேசம் அதீத ஒரு வீழ்ச்சி தான். நான் குறைவாக மதிப்பிட்டது 48 என்று தான் பார்த்தேன். அது அதையும் கடந்து 36 வரையும் இறங்கியது அவர்கள் பெற்ற எண்ணிக்கை. ஆகவே அதுதான் பலருக்கும் இவ்வளவு தூர வாக்கு எண்ணிக்கை குறைவு, அதாவது ஆசனங்களுடைய எண்ணிக்கை குறைவாக நாங்கள் உத்தரப்பிரதேசத்தை பார்த்துக் கொள்ளலாம். ஏனைய இடங்களில் ஓரளவு அது சரியாக தேர்தல் விஞ்ஞானத்தினுடைய கணிப்பின்படி சரி என்றே சொல்லிக்கொள்ளும்.
இந்த தேர்தலில் பாஜக எதிர்கொண்ட ஒரு முக்கியமான சவால் அப்படின்னு எதை பார்க்கிறீர்கள்?
பாஜக எதிர்கொண்ட முக்கியமான சவால்களில் ஒன்று, பாஜக கூட்டணியிலேயே ஒரு சவாலை எதிர்கொண்டது. குறிப்பாக ஏனென்றால் அவர்கள் கட்சிகளை இணைத்துக் கொள்வதில் கட்சிகளுக்குள் ஒரு அச்சம் பாஜக சார்ந்து உருவாக்கப்பட்டதற்கு காரணமே பாஜக. என்றால் இணைந்து கொள்ள கட்சியை கூடக்கூடிய கட்சிகளை அவர்களே உடைத்து விடுவது என்பது அனைவராலும் புரிந்து கொண்டு ஏற்றுக்கொள்ளப்பட்ட ஒரு விடயமாக பின்னர் மாறி போய்விட்டது.
இவர்கள் இணைத்துக் கொள்வார்கள், பின்னர் பிரித்தும் கொள்வார்கள் என்று. அதற்கு அதில் அதீதமாக அவர்கள் அச்சத்தை ஏற்படுத்திய கட்சி சிவசேனா என்று சொல்லிக் கொள்ளலாம். ஏனென்றால் சிவசேனா அவர்களுக்கு இணையான அவர்களுடன் சிந்தனை குழாத்தில் இணைந்து போகக்கூடிய ஒரு கட்சி, அதையே இரண்டாக உடைத்து விட்டார். ஆகவே அவர்களுடன் ஒரு உறுதியாக இணைந்து கொள்கின்ற கூட்டணிகளில் கட்சிகள் பின்வாங்கிக் கொண்டதை தமிழ்நாடு வரையும் நாங்கள் பார்க்கக்கூடியதாக இருந்தது ஒன்று. இரண்டாவது, இப்பொழுது இந்தியாவினுடைய பொருளாதாரம் சிறப்பாக இருக்கிறது என்று பலர் சொல்லிக் கொள்வதை நான் பார்க்கிறேன். இந்தியாவினுடைய வலுநிலைக்கு அதனுடைய பொருளாதாரம் அந்த நிலையை எட்டவில்லை. அது இன்னும் உச்சம் பெறுவதற்கான நிறைய வாய்ப்புகள் இருக்கிறது. அந்த வாய்ப்புகள் முழுமையாக பயன்பாட்டுக்கு கொண்டு வரவில்லை. அதனுடைய விளைவு என்னன்னு சொன்னால், இந்தியாவில் இருக்கக்கூடிய மக்களுடைய வாழ்க்கை தரம் உயரவில்லை. மக்களுடைய வாழ்க்கை தரம் உயராமல் இருக்கின்ற பொழுது மக்கள் அந்த விசனத்தை இவ்வாறான சந்தர்ப்பங்களில் வெளிப்படுத்தவே செய்வார்கள். குறிப்பாக தனவந்தர்கள், அதாவது அதிக பணம் கொண்டவர்களா இன்னும் பெரும் முதலாளிகளாக மாறிக்கொண்டிருக்கிறார்கள். வறுமை கோட்டுக்கு கீழே இருக்கக்கூடிய மக்கள் பாதிக்கப்படக்கூடிய மக்களாகவே இருக்கிறார்கள். அதுக்கு ஒரு விடயத்தை சொல்லிக் கொள்கிறேன். இப்பொழுது பொருளாதார ரீதியாக பார்த்தால் அமெரிக்கா முதலிடத்தில் இருக்கிறது என்று வைத்துக் கொண்டால், கடந்த 4 வருடங்களில் அமெரிக்காவுடைய பொருளாதாரம் 5.4 ட்ரில்லியனாக வளர்ந்திருக்கிறது. மேலதிகமாக 5.4 ட்ரில்லியன் மேலதிகமாக வளர்ந்திருக்கிறது. சீனாவுடைய பொருளாதாரம் 1.5 ட்ரில்லியன் வளர்ந்திருக்கிறது. ஆனால் இந்தியாவுடைய பொருளாதாரம் 0.7 ட்ரில்லியனுக்கு தான் வளர்ந்திருக்கிறது கடந்த 4 ஆண்டுகளில். அது பாதிப்பான ஒரு விடயம். என்ன சொன்னால், இந்தியாவுடைய வலுநிலைக்கு அது குறைந்தது 2 ட்ரில்லியனாகவது வளர்ந்திருக்கலாம். வளர்ந்து அது மூன்றாவது இடத்துக்கு இப்பொழுதே வந்திருக்கலாம். ஆனால் கடந்த 4 ஆண்டுகளில் பார்த்தால் அது 3 ட்ரில்லியனுக்கு 4 ட்ரில்லியனுக்கும் இடையில் மட்டும் அது ஊசலாடி கொண்டே இருக்கிறது. இது இந்தியாவுக்கு இருக்கக்கூடிய ஒரு அதனுடைய வர்த்தகம் சார்ந்திருக்கக்கூடிய சவால் நிலையாக நான் சொல்லிக் கொள்வேன். இந்த சவால் நிலை மக்களிடம் பிரதிபலிக்கும். ஏன்னு சொன்னால், இந்தியாவுடைய சனத்தொகை தொடர்ந்தும் அதிகரித்துக் கொண்டே இருக்கிறது. இந்த 4 ஆண்டு கால பகுதியில் இந்தியாவுடைய சனத்தொகை மேலும் 2 கோடிகள் அதிகரித்திருக்கிறது. வருகின்ற ஆண்டுகளிலும் இந்தியாவுடைய சனத்தொகை தொடர்ந்தும் அதிகரித்தே செல்ல போகிறது. இந்தியாவுடைய சனத்தொகை அதிக உச்சமாக ஒரு 175 கோடியை கடந்து விட்டுத்தான் அதை பின்னர் கீழிறங்க ஆரம்பிக்கும். ஏன்னா சனத்தொகைகள் தொடர்ச்சியாக வளருவதில்லை, அது ஒரு கீழ் நோக்கிய பயணத்தை பின்னர் செய்யும். சீனாவுடைய சனத்தொகை உச்ச நிலையை எட்டி இப்பொழுது அது கீழிறங்க ஆரம்பித்திருக்கிறது. ஆகவே சீனாவுடைய பொருளாதாரத்தில் தனிநபர் வருமானம் என்று பார்க்கின்ற பொழுது PPT என்று சொல்லிக் கொள்வார்கள், அது அதிகரித்து கொண்டே செல்லும் அங்கு இருக்கக்கூடிய மக்களுக்கு. ஆனால் சனத்தொகையும் அதிகரித்து பொருளாதாரமும் அந்த வேகத்துக்கு அதிகரிக்கவில்லை என்று சொன்னால் அது மக்களில் தாக்கத்தை ஏற்படுத்தும். இந்த தாக்கத்தினுடைய ஒரு விளைவை இந்த தேர்தலில் பாஜக சந்தித்திருக்கிறது.
ஆகவே இந்திய பொருளாதாரத்தில் இன்னும் அதிக சிரத்தையும் கவனம் எடுக்க வேண்டிய காலம் யாராக இருந்தாலும் இருக்கிறது. ஏனால் அதற்கான வாய்ப்பு இந்தியாவில் நிறையவே இருக்கிறது. ஆனால் அதை சரியான பொறிமுறையில் திட்டமிட்டு வளர்ப்பதில் ஒரு சவால் இருக்கிறது. இன்னொரு விடயம் இருக்கிறது. இந்தியாவுடைய பொருளாதாரத்தை நீங்கள் எடுத்து பார்த்தீங்கன்னு சொன்னால் கடந்த 10 ஆண்டுகளில், அதாவது மன்மோகன் சிங் காலத்தில் 10 ஆண்டுகளில் அது 2.7% மடங்கு வளர்ச்சியை காட்டியது. ஆனால் கடந்த 10 ஆண்டுகளில் மோடியினுடைய ஆட்சியில் 1.7 தான் காட்டியிருக்கிறது. இதை என்ன சொல்லுகிறேன்னு சொன்னால், இந்தியாவுடன் தன்னுடைய பொருளாதார வலுநிலையை அது சற்று இந்த 10 ஆண்டுகளில் இழந்திருக்கிறது. அதுக்கு பிரதான காரணம் இதை பரவலாக்குவது என்பது. இப்பொழுது மோடியினுடைய கடந்த 10 ஆண்டுகளில் எல்லாத்தையும் குவிப்பது என்று மாறியிருக்கிறது. மத்தியை நோக்கி அனைத்தையும் குவிப்பது, அது ஒரு பொருளாதார வளர்ச்சியில் பெரும் பங்கை வகிக்காது. பரவலாக்கம் முக்கியமானது. மாநிலங்களுக்கிடையே உருவாகின்ற இப்பொழுது இந்தியாவுடைய ஒரு பிரதான வகிபாகத்தை தமிழ்நாடு கொண்டிருக்கிறது. இந்தியாவுடைய பொருளாதார வளர்ச்சியினுடைய பெரும் பகிபாகத்தை தமிழ்நாடு கொண்டிருக்கிறது. மிக மோசமான பின்தங்க நிலையை உத்தரப்பிரதேசம் கொண்டிருக்கிறது. ஆகவே உத்தரப்பிரதேசத்தை வளர்க்கிறோம் என்ற போர்வையில் வேகமாக நகர்கின்ற தமிழ்நாட்டையோ அல்லது கர்நாடகாவையோ அல்லது ஆந்திராவையோ இழுத்து பிடிக்கக்கூடாது. அவருடைய வளர்ச்சி போக்கையும் அனுமதிக்க வேண்டும். அவருடைய வேகத்தை அனுமதித்துக் கொண்டுதான் மற்றவரை தூக்கிவிட வேண்டும். அவரை தூக்கி விடுகிறோம் என்ற ரீதியில் முன் செல்வரை நாங்கள் தடுத்து விடுவோமாக இருந்தால் அது இந்தியாவுடைய முழுமையான பொருளாதாரத்தையே பாதிக்கும். அவ்வாறான ஒரு அணுகுப்பு முறை இந்த கடந்த 10 ஆண்டுகளில் அதிகரித்து வந்திருக்கிறது. எல்லாத்தையும் மத்தியை நோக்கி குவிப்பது என்பது அது ஆரோக்கியமானது அல்ல. இதனுடைய விளைவுகள் மக்கள், அந்த பாதிப்பு மக்களை சென்றடைகின்ற பொழுது, இவ்வாறான சந்தர்ப்பம் வருகின்ற பொழுது அதை அவர்கள் வெளிப்படுத்தவே செய்வார்கள், அனைவரையும் கடந்து. அது இந்த தேர்தலின் இன்னொரு விளைவாக நாங்கள் பார்த்துக் கொள்ளலாம். அதாவது மக்கள் எதிர்கொள்ளுகின்ற சவால்கள், விலையேற்றம் என்று சொன்னால் இன்றைய உலகளாவிய ரீதியில் விலையேற்றம் என்பது எல்லா நாடுகளையும் ஆக்கிரமித்தே நிற்கிறது. அது நான் இருக்கக்கூடிய கனடாவாக இருந்தாலும் சரி, அருகில் இருக்கக்கூடிய முதன்மை பொருளாதாரத்தை கொண்டிருக்கக்கூடிய அமெரிக்காவாக இருந்தாலும் சரி, இது ஒரு பெரும் நெருக்கடியை அந்த மக்கள் ரீதியாக உருவாக்கி கொண்டே இருக்கிறது. வெளியேற்றம் என்பது உலகளாவிய சவால் இந்த கோவிட்டுக்கு பின்னரான காலம். அது இந்தியாவில் இருக்கக்கூடிய மக்களையும் பாதிக்கவே செய்யும். அதற்கான முறைமைகள் என்ன என்று நாங்கள் ஆராய வேண்டும். என்ன சனத்தொகை அதிகரித்துக் கொண்டிருக்கிறது, பொருளாதார வலுநிலை அதை கேட்ட வேகத்தில் அமையவில்லை என்று சொன்னால் அந்த தாக்கம் வெளிப்பட்டே ஆகும். மூன்றாவது விடயம் இருக்கிறது, மத ரீதியாக ஒரு முதன்மையை படுத்தி கொண்டு மக்களை பிரித்து விடுகின்ற ஒரு புறநிலை ஆபத்தானது. இப்பொழுது மதத்தை முதன்மைப்படுத்தி நகர முயன்ற பல நாடுகள் உலகளாவிய ரீதியில் பல சவால்களை எதிர்கொண்டிருக்கிறது, பல சிதைவுகளையும் சந்தித்திருக்கிறது. அருகில் இருக்கக்கூடிய இலங்கை அதற்கு ஒரு முதன்மையான உதாரணம். மதம் மறைமுகமாக தங்களுடைய ஆட்சிக்கட்டில் இருப்பதற்காக மதத்தை முதன்மைப்படுத்தினார்கள். விளைவு நாட்டை சிதைத்து விட்டார்கள்.
அதே போன்றுதான் பல நாடுகளில் இந்த மத முன்னிலைப்படப்படுகின்ற பொழுது அது பல சிதைவுகளுக்கும் வழிவகுத்து விடுகிறது. என்றால் அது இரண்டு விதமான தளங்கள். அந்த தளங்களில் நாங்கள் எங்களுடைய தேவைகளுக்காகவும் எங்களுடைய முதன்மை நிலைக்காகவும் அவ்வாறானவற்றை முதன்மைப்படுத்த முனைவோமாக இருந்தால் அது பல பின்விளைவுகளை பொருளாதாரத்திலிருந்து சமூகத்திலிருந்து பல விடயங்களில் அது பாரதூரமான பின்விளைவுகளை ஏற்படுத்திவிடும். ஆகவே இதில் ஆழமான ஒரு பார்வையும் சிந்தனை போக்கும் அமைவது முக்கியமானது. இது இந்த முயற்சியினுடைய விளைவு இந்த தேர்தலில் மறைமுகமாக இது ஒருவர் மீது விசனம் கொண்டு இன்னொருவரை தூக்கிவிட்டதாக கூட நான் பார்க்க மாட்டேன். அதாவது சொல்வார்கள், கோபத்தில் எழுகின்ற சில வாக்களிப்புகள் இவ்வாறு அமைந்து விடுவது ஒன்று. அதற்கான ஏதோ ஒரு வாய்ப்பு மக்களுக்கு கிடைத்து கொண்டது, அதை அவர்கள் தங்களுடைய விசனமாக வெளிப்படுத்துகிறார்கள். இந்த புரிதல் இப்பொழுது யார் ஆட்சி அமைக்கிறார்கள் என்பதை கடந்த இந்த புரிதல் உடனடியாக ஏற்பட்டாக வேண்டும்.
பாஜக எதிர்கொண்ட சவால்கள் குறித்து பேசணும். அதில் இன்னொரு முக்கியமான விஷயம், பாஜகவுடைய சித்தாந்த தாய் கழகமாக பார்க்கப்படக்கூடிய ஆர்எஸ்எஸ்க்கும் பாஜகவுக்கும் இடையிலான ஒரு முறுகல் நிலை உருவானதை பற்றி பேச வேண்டியதாக இருக்கிறது. அதுவும் ஒரு கூடுதல் சவாலாக இருக்கிற பட்சத்தில் 2014 அதாவது மோடியை நம்பி பாஜக வரவில்லை. இப்போ இதே 2024 ஆர்எஸ்எஸ் மோடி இடையிலான ஒரு முறுகல் ஏற்பட்டிருக்கு. இந்த ஒரு 10 ஆண்டு கால டிஃப்ரென்ஸே இப்படி இருக்குது. இது எப்படி பார்க்க வேண்டியதாக இருக்குது? எதனால் ஆர்எஸ்எஸ் மோடிக்கு இடையிலான அந்த முறுகல் நிலை தீவிரமாக இருக்கும்னு நம்ம பார்க்கலாம்.
ஆமாம், நீங்க சொன்னது ஒரு முக்கியமான விடயம் இந்த தேர்தல் களத்தில் என்னன்னு சொன்னால், இதற்கு முன்னரும் பாஜக ஆட்சி இந்தியாவில் அமைந்திருக்கிறது. வாஜ்பேயி காலத்தில். வாஜ்பேயினுடைய காலத்தில் அவர் இரண்டு விடயங்களில் கவனமாக இருந்து கொண்டார். இந்த மதவாத தீவிரவாதம் ஆட்சி கட்டமைப்பில் ஒரு வகிபாகத்தை கொண்டிருக்காமல் அவர் பார்த்துக் கொண்டார். அதனால் அவர் ஆர்எஸ்எஸ்னுடைய தாக்கத்தை ஆட்சி கட்டமைப்பில் அதீதமாக கொண்டிருக்காத ஒரு பயணத்தை அது கடினமாக இருந்தது. ஏன்னா அத்வானி அவ்வாறான வெளிப்பாட்டை அவருக்கு அருகில் இருந்து கொண்டே செய்து கொண்டிருந்தார். ஆனால் வாஜ்பேயி அதை அனுமதிக்கவில்லை. ஆனால் இந்த கடந்த 10 ஆண்டுகளில் மோடி அவர்கள் ஆர்எஸ்எஸ்க்கு ஒரு பெரிய வகைபாகத்தை ஆர்எஸ்எஸ்க்கு இந்த ஆட்சி கட்டமைப்பில் வழங்கியிருந்தார். ஏன்னால் அவரும் அவ்வாறான பின்னணியில் வந்தபடியால் அவ்வாறான ஒரு நிலை இருந்தது. ஆனால் அவர் அதில் உச்சம் பெற ஆரம்பித்ததன் பின்னர் அவர் RSSஐ கடந்து பாஜக என்கின்ற ஒரு தனித்துவமான ஒரு செயற்பாட்டை முன்னெடுக்க முனைந்ததை இந்த தேர்தல் காலத்தில் நாங்கள் பார்க்கக்கூடியதாக இருந்தது. இது பல முரண்களை கூட அவர்களுக்கு வளர்த்து கொண்டே இருந்தது. அதனுடைய விளைவினுடைய பின்புலம் இந்த தேர்தலில் ஓரளவு குறிப்பாக உத்தரப்பிரதேசத்தில் வெளிப்பட்டதை காணக்கூடியதாகும். காரணம், இப்பொழுது அது வாக்கு வங்கி சரிவில் கூட அது எதிர்பார்க்கப்பட்டது. நீங்கள் கடந்த தேர்தலுடன் ஒப்பிடுகின்ற பொழுது, 2019 தேர்தலுடன் ஒப்பிடுகின்ற பொழுது 2024 தேர்தலில் வாக்களிப்பு வீதம் சரிய ஆரம்பித்தது. ஒவ்வொரு கட்ட தேர்தல் அது அந்த தேர்தலினுடைய வாக்கு வீதம் குறைந்தது. யாருக்கான ஒரு பாதக நிலை என்கின்ற ஒரு ஆய்வு தொடர்ச்சியாக இருந்தது. இது எதிர்கட்சிகளுக்கு பாதிப்பை ஏற்படுத்துமா அல்லது ஆளுங்கட்சியான பாரதிய ஜனதா கட்சிக்கு பாதிப்பை ஏற்படுத்துமா என்பது. ஆனால் அது பாரதிய ஜனதா கட்சிக்கான பாதிப்பை ஏற்படுத்துகிறது என்பது அந்த தேர்தல் ஒவ்வொரு கட்ட தேர்தல்கள் முடிகின்ற பொழுது மோடி அவர்களூடாக வெளிப்பட்ட கருத்துகள் அதை சுட்டி நின்றன. அதைத்தான் இறுதி தேர்தல் முடிவும் வெளிப்படுத்தி நிற்கிறது. அவை இந்த தேர்தலில் மக்கள் வாக்களிப்புக்கான பின்புல காரணங்களில் யார் காரணமாக அமைந்தார்கள் என்று பார்க்கின்ற பொழுது RSS தன்னுடைய முழுமையான வகிபாகத்தை, ஏனென்றால் பாரதிய ஜனதா கட்சியினுடைய ஒரு தேர்தல் தூணே RSS தான். ஏனென்றால் அவர்கள்தான் ஒரு கட்டமைப்பை, தேர்தல் கட்டமைப்பை கிராமம் வரையிலாக கொண்டிருக்கக்கூடியவர்கள். ஏனென்றால் அவர்கள் ஒரு தேர்தல் என்பதில் முக்கிய வகிபாகம் என்று சொன்னால் நீங்கள் களப்பணியாற்ற வேண்டும். அந்த களப்பணியில் நீங்கள் முறைமைப்படுத்தப்பட்ட கட்டமைப்புகளை கொண்டிருக்க வேண்டும். மக்களை சென்று சந்திக்க வேண்டும், அவர்களிடம் வாக்கு கூற வேண்டும். அந்த வாக்கு உங்களுக்கு தான் என்பதை நீங்கள் உங்களுடைய பரப்புரையினூடாக அவர்களிடம் உறுதிப்படுத்த வேண்டும். பின்னர் தேர்தல் நாளன்று அவர்களை வாக்களிப்பு நிலையங்களுக்கு அழைத்து வந்து வாக்களிப்பதை உறுதிப்படுத்த வேண்டும். இதுதான் ஒரு வெற்றியினுடைய சூத்திரமாக அமையும். இதை செய்து கொடுக்கின்றது பாரதிய ஜனதா கட்சிக்கு பெரும்பாலும் இதை கிராமம் வரையும் செய்து கொடுப்பவர்களாக RSS ஒரு பெரும் வகிபாகத்தை கொண்டிருந்தார்கள். அவர்கள் இந்த முறை பல விடயங்களில் ஒதுங்கி கொண்டார்கள். அதற்கு காரணம் இந்த முரண்பாடினுடைய வெளிப்பாடுதான். அந்த முரண்பாடு எங்கெங்கெல்லாம் வெளிப்பட்டது? அவர்கள் சித்தாந்த ரீதியாக பல விடயங்களில் உறுதியாக நின்று கொள்வது, ஒரு தனித்துவமான தலைமையை அவர்கள் ஒன்றும் விரும்புவதில்லை. என்றால் RSS தலைமை கூட தொடர்ச்சியாக மாற்றப்பட்டே வந்திருக்கிறது. அவர்கள் ஒரு தனி மனிதனூடான ஆளுமையினூடான வெளிப்பாட்டை அவரை மையப்படுத்திய ஒரு சிந்தனை வடிவத்தை அவர்கள் வளர்த்துக் கொள்வதில்லை. சிந்தனைகள்தான் முதன்மைப்பட வேண்டும் என்று அவர்கள் வைத்துக் கொள்வார்களே ஒழிய ஒரு தனிநபர்கள் முதன்மை பெறுவதை அவர்கள் அனுமதிப்பதில்லை. ஆனால் அது பாரதிய ஜனதா கட்சியினுடைய கடந்த 10 ஆண்டுகளில் மாற்றம் பெற்றுவிட்டது. மோடி என்கின்ற ஒரு தனி மனிதரை மையப்படுத்தியதாகவே அனைத்தும் கட்டியெழுப்பப்பட்டன. அதில் இன்னொன்று வைத்துக் கொள்கிறார்கள், அவர்களுக்குள்ளே இருக்கிறது ஒரு சிந்தாந்த ரீதியாக எழுத்து இல்லாவிட்டாலும் ஒரு உச்சமான வயது எல்லையை, அதாவது 75 வயதை எட்டுகின்ற பொழுது அவர்கள் அதிலிருந்து விலகிக் கொள்வதும் மீனவர்களுக்கான வாய்ப்பை கொடுப்பதும் என்கின்ற ஒரு பொறிமுறை இருக்கு. அது மோடி விடயத்தில் சவாலுக்குள்ளாகிறது. என்னன்னால் அடுத்த ஆண்டு அவர் 75 தோற்று விடுவார். ஆனால் அவரை அங்கு அகற்றிவிட்டால் திடீரென அங்கு ஒரு பெரிய வெற்றிடம் ஏற்படுவது போன்ற ஒரு பிரமை அங்கு உருவாக்கப்பட்டு விட்டது. அது அவருடைய சித்தாந்த நிலையே இல்லாத ஒரு சவால் நிலை. இதை கடந்தும் அவர்கள் பல விடயத்தை உள்ளார்ந்த ரீதியாக எதிர்பார்த்து தான் இருக்கிறார்கள். அவர்கள் இதை ஒரு இந்துத்துவ நாடாக முழுமையாக மாற்றி அமைக்கின்ற பல புறநிலை செயற்பாடுகளை முன்னெடுக்க வேண்டும் என்பது.
இதற்கான தயாரிப்பை பாரதிய ஜனதா கட்சி முதலாவது ஆட்சியில் வந்த பொழுதே, அதாவது 2014 ஆட்சி வந்த பொழுதே இதற்கான பின்புல செயற்பாடுகளை அவர்கள் ஆரம்பித்து விட்டார்கள். அதை ஆரம்பித்து 2019 அவர்கள் அதுக்கான ஒரு அரசியல் யாப்பையை தயார் செய்து விட்டார்கள். ஆனால் அதை அவர்கள் கடந்த முறை முழுமையாக அமல்படுத்தவில்லை. அதனுடைய ஒரு மையக்கருதான் பாரத் என்கின்ற பேர் மாற்றமும், அதே போன்று ஒரு மொழியை ஆட்சி மொழியாக, ஹிந்தியை ஆட்சி மொழியாக அறிவிப்பது, இவ்வாறு பல விடயங்களில் அவர்கள் ஒரு தயாரிப்பில் முழுமையாக இருந்தார்கள். அதாவது இந்தியாவுடைய வரலாற்றினுடைய பல விடயங்கள் கூட அதில் உள்ளடக்கப்பட்டதாக அங்கு அரங்கேறி இருந்தது. ஆனால் அதை இந்த முறை அவர்கள் செய்வதற்கு தயாராக இருந்தார்கள். அதில் எவ்வாறான ஒரு வடிவம் இருந்தது என்று சொன்னால், 3/2 பெரும்பான்மை, அதாவது அதிகரித்த மக்களுடைய ஏற்புடன் அதை எடுத்து, அதனால்தான் அவர் இந்த 400 என்பதை ஒரு கருப்பொருளாகவே எடுத்துடன் வைத்தார். ஏனென்று சொன்னால் 400 அல்ல அவருடைய சிந்தனை வடிவம். 400 வைத்துக் கொண்டு குறைந்தபட்சம் 372வது 62வது எட்டிவிட வேண்டும். 362 3/2 பெரும்பான்மை, 443 ஆசனங்களை கொண்ட இந்திய சட்ட பாராளுமன்றத்தில் 362 என்பது 3/2 பெரும்பான்மையை கொண்டதாக அமையும். அவை அதுக்கு மேல் அவர்கள் எதில் பெறுகிறார்களோ அது பெரும்பான்மை வாக்குகளுடன் நிறைவேற்றப்பட்ட ஒரு அரசியல் ஆப்பாக அது மாறும் என்பதுதான் அதனுடைய வெளிப்பாடு. அவை இந்த சித்தாந்தத்தில் இன்னொன்று இருக்கிறது, ஊழலுக்கு எதிரான ஒரு பொறிமுறையை RSS தன்னுடைய சிந்தனையாக வைத்திருக்கிறது. ஆனால் இந்த தேர்தலில் என்ன செய்துவிட்டார்கள், எதிர்கட்சிகள் இருந்தவர்களை மிரட்டி அவர்கள் செய்த தவறுகளை முதன்மைப்படுத்தி வெளிப்படுத்துகின்ற பொழுது அவர்கள் அந்த மிரட்சியில் அவர்கள் பாரதிய ஜனதா கட்சி பக்கம் சேர்ந்து கொண்டார்கள். அவ்வாறு சேர்ந்து கொண்டவர்களில் 116 பேருக்கு அளவில் அவர்கள் தங்களுடைய வேட்பாளர் பட்டியலிலேயே அவர்கள் தங்களுடைய போட்டியாளர்களாக மாற்றினார்கள். இதெல்லாத்தையும் அவர்களால் ஏற்றுக்கொள்ள முடியாத ஒரு புறநிலை RSSக்கும் இவர்களுக்கிடையே இந்த முரணாக நிறைய வெளிப்பட்டதை நாங்கள் பார்க்கிறோம். ஆகவே இந்த வெளிப்பாடு இத்துடன் முடிவு பெறாது என்றால் பாரதிய ஜனதா கட்சியுடைய இந்த வீழ்ச்சி என்பது இதற்கான காரணிகள் என்பதும் அதற்கான பற்றி நீக்குவது. இப்பொழுது ஒரு முதன்மை இடத்தில் நிற்கிறார்கள் பாரதிய ஜனதா கட்சி, தங்களுடைய தலைவரையே மாற்றுகின்ற நட்டாவை மாற்றி என்றால் அந்த தேவை என்றால் அவருடைய 3 ஆண்டு காலம் முடிகின்றபடியால் ஒரு புதிய தலைவரை அவர்கள் உடனடியாக இந்த மாதமே அறிவிக்க வேண்டிய ஒரு கட்டாயத்தில் இருக்கிறார்கள். இது ஒரு ஆரம்பமாக வைத்துக் கொண்டால் இதனுடைய தொடர்ச்சியாக பல விடயங்கள் உள்ளார்ந்த ரீதியாக பாரதிய ஜனதா கட்சிக்குள் பாஜகவுக்குள் அழுத்தம் தெரிவிக்கின்ற விடயங்களாக மாறும். இதில் ஒரு கணிசமான வகைவாதத்தை RSS செய்யவே முனையும். அவர்கள் விரும்புகின்ற வகையில் இந்த சிந்தனை குழாம் அமையவில்லை, அந்த மாற்றங்கள் அமையவில்லை என்று சொன்னால் இரண்டு தரப்புக்கும், அதாவது ஆளுந்தரப்பாக இருக்கக்கூடிய பாஜகவுக்கு சிந்தனை குழாமாக இருக்கக்கூடிய RSSக்குமான முரண்பாடுகள் இன்னும் விரிவாக்கம் அடைவதற்கான சூழலே வருகின்ற காலங்களில் அமையும். அதாவது பாஜகவுடைய பெரும்பான்மை இல்லாத இந்த ஆட்சியினுடைய சிறத்தன்மை, இந்தியாவுடைய அயலுறவு கொள்கை வந்து இன்னும் சிறப்படைவதற்கு நிறைய வாய்ப்புகள் இருக்கிறது. அந்த வாய்ப்புகளை அது அதாவது குறித்து ஒரு வெளிவார கொள்கையில் ஏற்படுகின்ற சலசலப்புகள் ஆய்வுக்குட்படுத்தப்பட வேண்டும்.